Welcome to Asathal Mami channel. சுவையான மணத்தக்காளி அப்பளம் போட்டு வெத்த குழம்பு எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் அப்பளம், மணத்தக்காளி வத்தல், புளி, வெல்லம், பெருங்காயம், வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி. வெத்த குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு இதை மாதிரி ஒரு கல்சட்டி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஒட்டாமல் வரும். இதே மாதிரி எல்லா இடமும் அந்த எண்ணெய் பரவன மாதிரி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய், நல்லா எண்ணெய் காயணும். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, வெந்தயம் நல்லா பொரிச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா செவந்துருச்சு. அதுக்கப்புறம் மணத்தக்காளி வத்தல் நல்லா பொரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்பளம் அப்பளம் நல்லா பொரிஞ்சு வரும். அது பாருங்க எப்படி பொரியுது பார்த்தீங்களா? நம்ம அப்பளம் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அப்பளத்தை தனியாக எடுத்துடணும் அதுலேருந்து. அப்புறம் அதுக்கப்புறம் வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கின உடனே அதுக்கு தேவையான அளவு உப்பு. இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வந்த உடனே தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. அப்புறம் கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ அதுக்கு தேவையான மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மிளகா அப்படி எப்படி அரைக்கிறது அப்படின்னு உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். Asathal mami சேனலில் போய் பாருங்கள். நல்லா வதங்கணும். அது நல்லா வதங்கின விட்டு இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டிருக்கேன். இதில் முக்கியமானது பெருங்காயம், வெல்லம். நல்லா குழம்பு கொதிக்கும் போது நம்ம அப்பளம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பொரிச்சு வச்சுருந்தோம்ல, அதை இதில் போட்டுக்கலாம். எவ்வளோ சுவையான வெத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுவையான வெத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் ஒரு சீக்ரெட் சொல்கிறேன். குழம்பு உங்களுக்கு தண்ணியாக இருந்ததுன்னா ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு நல்லா கரைச்சிட்டு ஊற்றிடுங்க. நல்லா திக்காயிடும், குழம்பு சூப்பராக இருக்கும்.
சூடாக சாதம், அப்பளம் போட்டு வெத்த குழம்பு, தொட்டுக்க வடுமாங்காய், ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மாதிரி நான் போட்ட எல்லா பொருளையும் போட்டு சுவையான அப்பளம் வத்த குழம்பு செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.